அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நல்ல அதிர்ஷ்டத்தை நமது வாழ்வில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமலை மட்டும் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களும் நம்மளை தேடி வரும். நம்ம தான் அதிர்ஷ்டசாலி. ரொம்ப எளிமையான ஒரு அமல் தான். நீங்கள் எல்லோருமே செய்யக்கூடிய வகையில் ஒரு சின்ன அமல் தான். ஆனால் இதற்கு பலன்கள் அதிகமாக கிடைக்குது. இந்த ஒரு அமலை நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா நாள் முழுவதும் உங்களுக்கு எந்த கவலையும் இருக்காது, கடன்கள் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது, நோய் இருக்காது. இன்னும் நீங்கள் கேட்குறத விடவும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். நீங்கள் எந்த விஷயத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறீங்களோ அதை விட சிறந்ததை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் செல்வம் உங்களை தேடி வரும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை அதிக அளவில் பொழிவான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தூங்கி விழித்ததும் நீங்கள் அந்த படுக்கையிலேயே கூட இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் வெறும் 3 முறை ஓதிட்டு அன்றைய நாளை நீங்கள் தொடங்குனீங்க, உங்களுடைய வேலைகளை கவனிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நம்ம எல்லோருமே நினைப்போம் இல்லையா, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் வந்துடாதா, இன்றைக்கு அல்லாஹ் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க மாட்டானா அப்படின்னு கேட்போம் இல்லையா? அப்படி கேட்கக்கூடிய எல்லோருக்குமே பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமல், ரொம்ப எளிமையான அமல். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அதற்கு பிறகு நீங்கள் மற்றவங்க கிட்ட நீங்கள் சொல்வீங்க, இந்த அமலை நீங்கள் செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு. இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் தூங்கி விழித்த உடனே சொல்லக்கூடிய முதல் வார்த்தை என்ன அப்படின்னா அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். அல்லாஹ் நமக்கு கொடுத்த அனைத்து அருட்கொடைகளுக்கும் நன்றி செலுத்திய நல்லடியார்களை போல நம்ம மாறிடுவோம். இன்னும் ஒவ்வொரு நாளும் நம்ம தூங்கி விழிக்கும்போது நமக்கு அல்லாஹ் திரும்பவும் உயிர் கொடுக்குறான். ஏன்னா தூக்கமும் ஒரு சிறு மரணம்தான் அப்படின்னு ஹதீஸ்களில் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த சிறு மரணத்தில் இருந்து அல்லாஹ் நம்மளுக்கு திரும்ப உயிர் கொடுக்குறான் அப்படின்னா அதற்கு முதல்ல நம்ம நன்றி செலுத்தக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த அல்ஹம்துலில்லாவை மட்டும் நீங்கள் காலையில் ஒரு முறை நீங்கள் சொல்லி பாருங்கள், நாள் முழுவதும் அல்லாஹ் நீங்கள் கேட்குற எல்லாத்தையுமே அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். செல்வத்தை அதிகப்படுத்துவான். வாழ்க்கையில் நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடைகளுக்கு நம்ம எப்போ நன்றி சொல்கிறோமோ, எப்பெல்லாம் அல்ஹம்துலில்லாவை சொல்கிறோமோ, அல்லாஹ் நமக்கு இன்னும் அதிகம் அதிகம் கொடுப்பானா. நம்ம கேட்காத சிறப்புகளை எல்லாம், கேட்காத நன்மைகளை எல்லாம் கொண்டு வந்து கொட்டுவானா. இந்த ஒரு வார்த்தை போதுங்க நம்முடைய வாழ்க்கையை நம்ம சிறப்பாக மாற்றி கொள்றதுக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டே அன்றாடம் நீங்கள் அதிக அளவில் அல்ஹம்துலில்லாவை சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்கும். இந்த உலகத்திலேயே அதிர்ஷ்டசாலி நீங்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்களே உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக உணர்வீங்க. அந்த அளவுக்கு நல்லதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. இரண்டாவதாக நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய திக்ரு அப்படின்னு பார்த்தா அது நமது நபியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அதிக அளவு ஓதிய ஒரு திக்ரு. அதுதான் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தோ ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ ஒகினா அதாபன்னார். இந்த ஒரு திக்ரு தான். இந்த ஒரு திக்ரை எந்த ஒரு அடியார் தன்னுடைய வாழ்க்கையில் அதிக அளவு ஓதுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்லதிர்ஷ்டத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இந்த ஒரு திக்ரையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஓதி பாருங்கள். இந்த ஒரு திக்ரு மட்டும் இருந்தால் போதும், இரு உலகத்துலேயுமே நம்ம ஜெயிச்சிடலாம். நம்ம தான் வெற்றியாளர், நம்ம தான் அதிர்ஷ்டமானவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த திக்ரு என்னுடைய வாழ்க்கையிலையும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்வேன். எனக்கு இந்த திக்ரு ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு வாழ்க்கையில் மாற்றம் தரக்கூடிய ஒரு திக்ரு. இன்னும் இந்த திக்ரை நபியவர்கள் பல இடங்களில் சிறப்பித்து கூறியிருக்காங்க. ஒரு வயது முதிர்ந்த ரொம்ப முடியாத ஒரு நபரை போய் நபி அவங்க பார்க்க போகிறாங்க. அவர் ரொம்ப முடியாமல் இருக்கார். அப்போது நபி அவங்க கேட்குறாங்க, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன துவாவை கேட்டீங்க அப்படின்னு. அப்போது அந்த முதியவர் சொல்கிறாரு, நான் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ்வே, என்னுடைய பாவத்திற்கு எனக்கு இந்த உலகத்திலேயே தண்டனை கொடுத்துரு, மறுமையில் எனக்கு சிறப்பு கொடுன்னு கேட்டேன். அதனால் அல்லாஹ் என்னை இந்த அளவுக்கு மாற்றிட்டான் அப்படின்னு சொன்னாங்களாம். அதற்கு நபி அவங்க சொன்னாங்களாம், நீங்கள் அப்படி துவா கேட்கக்கூடாது. நீங்கள் வாழ்க்கையில் அதிகமாக நீங்கள் கேட்கணும் அப்படின்னா இந்த ஒரு துவாவை நீங்கள் கேட்டுட்டீங்க அப்படின்னா இரு உலகிலுமே அல்லாஹ் உங்களுக்கு சிறப்பை கொடுத்துருவான். இனிமே நீங்கள் இந்த ஒரு திக்கரை ஓதுங்க அப்படின்னு சொல்லி இந்த திக்கரை தான் நபி அவங்க சொல்லி கொடுத்தாங்க. உடனே அந்த முதியவர் இந்த திக்கரை ஓதுனாங்க. உடனே அல்லாஹ் அவங்கள குணமாக்கினா அவங்க ரொம்ப ஆரோக்கியமாக இன்னும் நீண்ட நாள் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட ஒரு பெண்மணி வர்றாங்க. சொல்கிறாங்க, எங்களுடைய குடும்பத்தில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, கடன்கள் இருக்குது. என்னுடைய கணவர் நல்லா வேலைக்கு போயிட்டு வர்றாங்க. வரும்போது சிரித்த முகம் இல்லை, முகம் வாடி போய் திரும்பி வர்றாங்க.
அப்படின்னு சொல்லும்போது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்குறாங்க, என்ன காரணம் அப்படிங்கும்போது தொழிலில் நஷ்டம் ஏற்படுது, வியாபாரத்தில் பரக்கத்து இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க, இந்த திக்ரை நீங்கள் அதிகாலையில் தூங்கி விழித்த உடனே நீங்கள் ஓதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் அது மிக சிறப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதற்கு பிறகு அந்த பெண்மணி அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க வழக்கமாக அவங்களும் ஓதி அவங்களுடைய குடும்பத்தாரையும் ஓதச் சொல்லியிருக்காங்க. இதற்கு பிறகு அவங்க கடன் இல்லாத ஒரு நிம்மதியான நல்லதிர்ஷ்டத்தோடு வாழ்ந்திருக்காங்க. செல்வ செழிப்போடு அல்லாஹ் அவங்கள வாழ வச்சிருக்கான். இதே போல் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலையும் சிறப்பை ஏற்படுத்தணும், பரக்கத்தை அதிகப்படுத்தணும், நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் நீக்கிடணும், இரு உலக வாழ்வுமே நமக்கு சிறப்பாக இருக்கணும், வெற்றியாக இருக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் தூங்கி விழித்த உடனேயே நீங்கள் அல்ஹம்துலில்லான்னு ஒரு முறை சொல்லிட்டு இந்த ரொபனா ஆத்தினா ஃபித்துன்யா அப்படிங்கிற இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் மூன்றே மூன்று முறை மட்டுமே ஓதி உங்களுடைய கைகளில் ஊதி அதை நீங்கள் உங்களுடைய முகத்தில் நீங்கள் தடவிக்கோங்க. இதுவே போதுமானது. மிகப்பெரிய ஒரு அமல் செய்த நன்மை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் இரு உலகத்திலுமே நீங்கள் ஜெயிச்சிடலாம். இந்த ஒரு அமலாகிறது மறுமையிலும் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். அதிகாலையில் இது போன்ற சிறப்பான ஒரு திக்ரோடு உங்களோட நாளை நீங்கள் தொடங்கி பாருங்கள். அதற்கு பிறகு நீங்கள் யாருக்கிட்டேயுமே புலம்பவே மாட்டீங்க. எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ கடன் இருக்குது, என்னுடைய துவா ஒப்புக்கொள்ளப்படலை, என்னுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லவே மாட்டீங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்வீங்க, இதை ஓத ஆரம்பிங்க, நான் ஆரம்பித்தேன், என்னுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்வீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த ஒரு அமலை இன்றிலிருந்து நாம் அனைவருமே வழக்கமாக செய்து அல்லாஹ்விடமிருந்து அதிகமான பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.